முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த வாய்ப்பை பேசுறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக. அடுத்ததாக நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டம் இருக்குது. 38 மாவட்டத்தில் நம்ம சாதி கட்சிகள் பார்த்தீங்கன்னா 49 இருக்குது அமைப்புகள். பல தரப்பட்ட அமைப்புகள் வந்து இருக்குது. 38 மாவட்டத்தில் 41 49 அமைப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா யாரோடையும் வந்து நம்ம பயணிக்கணுன்ற ஆசை இல்லை. நான் வந்து ஒரு டாக்டரேட் முடிச்சிருக்கேன். என் பேர் தேசிகராஜா. நான் ஒரு கல்லூரியில் வந்து பிரின்ஸிபலாக இருந்திருக்கேன் 7 வருஷமாக. அந்த காலேஜில் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு சாதி உணர்வு அதிகமாக இருக்கு. முதல் எடுத்தோடனே நம்ம சிவப்பச்சை கொடி வந்து பறந்தாதே அங்கே ஃபங்க்ஷனே நடக்கும். அந்த மாதிரி நான் செய்கிற ஆள். சாதி உணர்வுக்காக, சாதி வெறிய தூண்டலை, சாதி உணர்வு நம்ம மக்களுக்கு வரணுன்றதுக்காக. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய தலைவர்கள் நான் பார்த்துருக்கேன். அரசியலில் பயணிக்கணும், இந்த ஒரு சங்கத்தில் போகணுன்ற ஆசையில எனக்கு கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனைனா வந்து நேரடியாக வந்து தலையிட்டு எந்த டைமாக இருந்தாலும் வரக்கூடிய ஒரே தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஷ் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் தான். எங்கள் ஊர்லேருந்து நிறையா, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 60 குடும்பம் தான் இருக்கோம். எம் கல்லுப்பட்டியில் ஒரு பிரிவு வந்து சாணார்பட்டி. எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய கோபுரம் எதுவுமே கிடையாது, கட்டடம் கிடையாது, சமுதாய கூடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கள் ஊர்லேருந்து வந்து எல்லா உரமுறையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நம்ம எங்கள் உரமுறை வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எனக்கு முதல்ல எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு ஊருக்கு டொனேஷன் கேட்டு போனோம்னா ஒரு உரமுறை போய் நம்ம நாடுனாத்தேன் நம்ம உரமுறை வலுப்படுத்த முடியல. ஃபஸ்ட்டு வந்து சேடப்பட்டி ஒன்றியத்தில் பேரூர் தாலுகாவில் உத்தப்புற கிராமத்தை ஃபஸ்ட்டு போகிறோம். அந்த உத்தப்புற கிராமம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டதுனால போன உடனே அந்த ஊரில் வந்து யார் என்னன்னு கேட்காம, இப்போ நம்ம இங்கே சின்ன உடம்பையே வரோம்னு வச்சுங்க, யாருன்னே தெரியாமல் ஒரு நன்கொடை கொடுக்க மாட்டான், உங்கள் உரமுறை வலுப்படுதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு 1 hour வந்து கூட்டம் போட்டு இந்த உத்தப்புற கிராமத்தில் வந்து உங்கள் கிராமத்தில் இதெல்லாம் பண்ணுங்கள், எல்லா கிராமமும் போய் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது தான் உத்தப்புற கிராமம். அதனால தான் எதை எடுத்தாலும் பஸ்ஸில் வந்து உத்தப்புறம் தான் வரும். இப்போ அண்ணன் வந்து உத்தப்புறம் ஏன் மனசு வச்சு டக்குன்னு சொல்கிறாருன்னா, உத்தப்புறம் வந்து எந்த இதுலையும் பஸ் தான் வந்துடும். 3 மணிக்கு இங்கே வரணும்னு சொன்னால் 3:30 இங்கே வந்துட்டாங்க. அதுக்கடுத்து எங்களுக்கு பக்கத்தில் வந்து தாய் கிராமமாக இருக்கிறது வந்து மல்லபுரம் கிராமம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ பொருளாதார உதவியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சாணார்பட்டி உரமுறை மல்லபுரம் உரமுறை சேர்ந்து தான் எதையுமே செய்வோம். பாகுபாடு இருக்கிற உரமுறை வந்து பாகுபாடு இருக்காது. ஏன்னா நம்ம சின்ன கிராமம் இருக்க தாய் கிராமம் பக்கத்தில் இருக்கிற கிராமம் தான் நம்ம தேடி போகிறோம். அப்போ அந்த உரமுறை வந்து வலுப்படுத்துகிறோம். இப்படி ஒவ்வொரு கிராமமும் போய் தான் சேடவெட்டியில் வந்து மொத்தம் 47 கிராமம் இருக்குது. பேரூர் வட்டத்தில் வந்து 58 கிராமம் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு டீக்கல்பட்டி ஒண்டி சேர்த்தோம்னா 108 கிராமம் இருக்குது. இந்த எல்லா கிராமங்களையும் உரமுறையை வந்து நாங்கள் இணைச்சிருக்கோம். எங்கடா ஃபஸ்ட்டு நம்ம ஐயா இமானுவேல் பிறந்த நாள் அன்னைக்கு உத்தப்புறத்தில் தான் முத முதல்ல இணைச்சோம்.
இது இணைக்கிறது வந்து நம்ம புது அரசியல பயணிக்கிறதுக்கோ நம்ம சாதி கட்சியை வளர்க்குறதுக்கோ பண்ணலை. எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம உறவின் முறைன்னு போட்டுக்கிறோம். நம்ம பசங்களே இப்போ நானே இருக்கேன், வாரியனோ காலாடியோ குடும்பம்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவன் கிடக்கிறே அப்படின்னுவான். நம்ம பெரியவர்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம மரியாதை கொடுத்து உறவுமுறையை ஸ்ட்ராங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒற்றுமை பெருகும், மரியாதை கூடும் பிற சமூகத்தில். ஏன்னா நாமளே நம்ம வந்து சித்தப்பா வருப்பா, பெரியப்பா இருப்பாங்க, இல்லை மாமா இருப்பாங்க, காலாடியோ வாரியனோ அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டோம். இப்போ இங்கே இருக்க சின்ன உடம்பு கிராம இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே இங்கே வந்திருக்க மாட்டாங்க. இப்போ பாதி பேர் எப்போ மீட்டிங் முடிப்பானோ, இவன் வேற பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு மனசுக்கு நினச்சிட்டே உட்காந்துருப்பான். சாப்பாடு என்ன வச்சு வெளியிலேருந்து வந்திருக்க நம்ம ஆளுங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, எப்போ முடிப்போம், வீட்டில் வேறு பொண்டாட்டி வேறு வைவா, அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, வேகமாக போகணும். மனசுல பேசுகிறத கேட்டிருக்க மாட்டான். பேசுகிறது எல்லாத்துக்கும் கேட்குதா? அந்த லாஸ்ட்டில் கேட்குதுங்களா? சவுண்டே வரலையா? ஏன்னா மனசுல நினச்சிட்டே இருப்பான், சரி எப்போ முடிய போகிறது இல்லை, வேகமாக வீட்டு போகணும், மழை வராப்புல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். நம்முடைய குணங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். சமுதாயத்துக்காக வந்து இப்போ மற்ற சமூகத்தில் வந்து ஒரு அரசு இது வேலைக்கு போகிறான்னா ஒரு போலீஸ் ஆகிறான்னு வச்சுக்கோங்க, என்னுடைய குடும்பத்துக்காக 10% சமுதாயத்துக்காக 90% உறுதிமொழி எடுப்பேன். நம்ம இதில் கவர்மெண்ட் வேலை அம்மா என்ன சொல்லிவிடு, அக்கா சொல்லிவிடுவாங்க, கவர்மெண்ட் வேலை வேலை காலியாக போகும், நீ வாட்டு பொது இதில் அங்கிட்டு ஓடிட்டு இருக்காத, போகாத, எதுக்குமே போகாத, வீட்டுக்குள்ளே நீ வாட்டுக்கு மச்சி வீட்டுக்குள்ள படுத்து உறங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன உறுதிமொழி கொடுப்போம், 90% வீட்டுக்காக, 10% சமுதாயத்துக்காக. அந்த 10% மட்டும் உழைச்சா போதும் ஒழுங்கா. இப்போ எங்கள் குடும்பம் வந்து டிஎன்இபியில் தான் இருக்கார். எங்கே இருக்கார்? காணோம், இதாக இருக்கார். இவர் வந்து அரசு துறையில் தான் இருக்கார். எப்போ எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணால், இப்போ ஐயாவுக்கு பிறந்தநாள் கொண்டாடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டாக வர்றது வந்து ஒரு குடும்பம், சால்வார்பட்டி குடும்பம். நான் கவர்மெண்ட் வேலை நானே வந்து சைன் போட்டு கொடுக்குறேன், பெர்மிஷன் வாங்கன்னு வந்துடுவார். அதே நிறைய எங்கள் ஊரில் வந்து விஓ இருக்காங்க, ஆர்ஐ இருக்காங்க, எல்லாம் இருப்பாங்க. நீ நேரடியாக வரலாட்டியும் பரவாயில்ல, பொருளாதாரமாக நம்ம உதவலாம். கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். நேரடியாக வரலைன்னா மறைமுகம் வந்து பொருளாதார உதவியாவது பண்ணணும். அதுவுமே பண்ணலை. அதுக்கு வந்து சில விழிப்புணர்வு வந்து நம்ம கொடுக்கணும். எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜனங்கள் எல்லாமே வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. அண்ணனை மாதிரி வந்து ஒரு இயக்கத்தில் பயணிச்சுக்கிட்டே வந்து பொது அரசியலில் பயணிக்கணும். இப்போ அண்ணன் ஜெயக்குமார் வந்து நாங்கள் ஏன் வந்து தலைவராக தேர்ந்தெடுத்து நாங்கள் பின்தொடர்ந்து வரோன்னா, அண்ணன் சொன்ன கருத்து முதல் ஒரே கருத்து, ஏன் நான் வளர வேணாம், என்னுடைய மகாசன சபை வந்து நீ வளர வேணாம், நீ பொது அரசியலில் வளர்ந்துக்க, மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இரு. அது எந்த ஊர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவனுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி சொன்னதுனால தான் அவர் பின்னாடி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ வந்து என்னுடைய ஒய்ஃபோட தம்பிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கு டீக்கல் வீட்டில். ஆனால் நான் போகல. ஏன்னா அண்ணனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். சின்ன உடப்பு மக்கள் வந்து இங்கே வாழ்வாதாரமே போய் கிடக்கு, நம்மளுக்கு அது தேவையில்லை, இதுதான் முக்கியம்னு சொல்லி நான் இப்போ கிளம்புறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் எங்கே வேணாலும் வேலை இருக்கும். தனிப்பட்டு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலைக்கும் வேலை இருக்கும். மக்களுக்காக வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நீ மக்களுக்காக நீங்கள் பயணிச்சீங்கன்னா எல்லா ஊருமே ஒற்றுமையாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் நம்மளை அரசு வந்து கூர்ந்து பார்க்கும். நம்ம ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கொடியை பிடிச்சிட்டு அமைப்பை சார்ந்து இருந்தனாலும் நல்லது செய்ய முடியாது, ஒன்று கூட முடியாது. ஏன்னா நம்மளுக்குள்ள ஒரு இருக்க கெட்ட பழக்கம் என்னன்னா, யாருக்கு யாரும் மரியாதை கொடுக்கல. முதல்ல நம்மளே மரியாதை கொடுத்துக்கணும். நம்மளுக்கே வந்து இப்போ நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சரி அண்ணன் பேசிட்டு இருக்கேன், நானும் பேசுன்னு சொல்லி அண்ணன்ட்ட கேட்டு பேசுனேன். எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்குது. முதல்ல உங்களுக்கு ஒரு உரிமையை தேர்ந்தெடுத்துங்க, என்னுடைய கருத்தை சொல்லணும்னு சொல்லி. உன் கருத்தை வந்து அது வீட்டுக்கு வெளியிலையோ வீட்டுக்குள்ளேயோ ஒரு 4 பேர் உட்காந்து பேசுறதுனாலையோ உன்னுடைய கருத்து வெளியே போகாது. பொது சபையில் பேசுங்க. தம்பி தினேஷ் மல்லர் இருக்காப்புல, நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டே வரான். டிக்டாக்லேருந்து தினேஷ் மல்லரை பார்த்துட்டு அடிக்கடி கமாண்ட் பண்ணுவேன், நெகட்டிவாக பேசுவேன். எனக்கு இருக்க பெரிய ஒரு ப்ராப்ளம்னா நெகட்டிவாக பேசுவேன், கமாண்ட் பண்ணுவேன். தினேஷ் வந்து அதுலேயும் என்ன சொன்னேன்னே, அதெல்லாம் இருக்குது, இது சரியாக இருக்குது, நான் அவரோட வயசில் மூத்தவர், இதெல்லாம் இதை மாற்றிக்கணே, இதை சரி பண்ணிக்கணே அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவரை ஃபாலோ பண்ணி இப்போ தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய இளைஞர்களை வந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா அவருக்கு அந்த சமுதாய விழிப்புணர்வு இருக்குது. நைட்டு 11 மணி 12 மணி நான் சொல்லி இந்த ஊரில் இந்த பிரச்சனைனா அங்கே வந்துடுவார் அவர். ஏன்னா அவருக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அவர் எந்த ஒரு அமைப்பும் சேரலை, எந்த ஒரு கட்சியிலையும் கிடையாது. அவருக்கு பாதுகாப்பு யாரும் காவல்துறையும் வரதில்லை. ஆனால் அவர் எந்த ஊருக்குனாலும் ஒரு இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பேரூர் தாலுகா ஒரே ஒரு ஊரில் நம்மளுக்கு சொந்தமாக ஒரு சுடுகாடு கிடையாதுங்க. சொந்தமாக வேறு சமூகத்தில் தான் நம்ம போய் அந்த சுடுகாட்டில் போய் புதைச்சிட்டு இருக்கோம். போன வாரம் அண்ணனோட பரிந்துரையில் தான் வந்து 61 சென்டில் நத்தம் பெரும்போக்கு வந்து நம்ம அமைப்பு சார்பாக எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்களாவது நம்ம பகையில்லாமல் வச்சுக்கணும். இப்போ சின்ன உடப்பு இருக்குன்னா சிந்தாமணி அனுப்பநாட்டியில் பெரிய கிராமம், தாய் கிராமம். அந்த கிராமங்களை வந்து தொடர்பு வச்சுட்டா தான் நம்ம சரியாக வந்து இங்கே யாரும் வந்து நம்மளை டச் பண்ணாமல். நான் அங்கேருந்து வர முடியாது. வேற இங்கே வர்றதுக்கே அண்ணன் எப்போ வர எப்போ வரேன்னு கேட்டுட்டு இருக்காரு. 1 hour ஆகுது, 2 hour ஆகுது இவங்க வர்றதுக்கே. இங்கே பக்கத்தில் உள்ள நம்ம உறவின் முறையெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு வச்சுட்டோன்னா தமிழ்நாடு முழுவதும் 16 மாவட்டத்தில் வந்து நம்ம மெஜாரிட்டியாக இருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு எம்எல்ஏ வந்திருந்தாலும் 16 எம்எல்ஏ வந்து சட்டசபையில் நம்மளுக்கு குரல் கொடுக்க ஆள் இருப்பாங்க. ஆனால் எந்த மாவட்டத்துலையுமே அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இனி வரும் காலங்களில் வந்து எல்லா அமைப்புலையும் வந்து ஒன்று சேர்க்க முடியாது. ஒன்று சேர்க்காட்டி நீ ஒவ்வொரு மாவட்டத்திலும் வலுவாக இருந்தால் அந்த இடத்துல வந்து நீ சாதி கட்சி மூலமாக கூட சாதி அமைப்பு மூலமாக ஒரு எம்எல்ஏ வந்து சட்டசபையில் குரல் கொடுக்கறதுக்கு ஒரு அடித்தளமாக வந்து நம்ம அண்ணன் ஜெயக்குமார் வழியில் வந்து பயணிப்போம். எதுவாக இருந்தாலும் எங்களுடைய பேரூர் தாலுகா சேடப்பட்டி ஒன்றியத்தில் வந்து நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு பின்னாடி நிற்போம். அதே மாதிரி அரசியல் பயணத்தில் வந்து பொது அரசியல் பயணுங்க. அந்த கட்சியில வந்து நீங்கள் ஒரு முடிவெடுக்கிற அத்தாரிட்டியாக மாறினா அந்த கட்சிக்கு போங்க, இல்லை அந்த கட்சிக்கு போகாதீங்க. நம்ம அமைப்பிலே இருங்க. ஆனால் பொது அரசியல் போய் ஜால்ரா அடிக்கிறதுக்கு அந்த கட்சிக்கு நீங்கள் போக தேவையில்லை. எனக்கு வாய்ப்பளித்தது நிறைய பேசலாம், இருந்தாலும் நம்ம காலம் கருதி என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு அழைப்பற வந்த அண்ணன் ராஜ ஜெயக்குமார் அண்ணனுக்கும், நம்ம 11 படி ஐயா தலைவர் அவர்களுக்கும், காரியாவட்டியை சேர்ந்த நம்ம தம்பி ராஜ்குமார் வந்து ஃபோனில் வந்து வந்தார். காரியாவட்டியில் வாங்க தம்பி, ஒரு நிமிஷம். இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி எனக்கு அறிமுகமாக கிடையாது. வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வந்து எனக்கு கால் பண்ணி உங்கள் ஏரியாவில் எப்படி உறவின் முறையை நீங்கள் ஒருங்கிணைச்சிருக்கீங்களோ அதே மாதிரி எங்கள் ஊரில் பண்ண சொல்லி இப்போ உறவின் முறை வந்து ஒருங்கிணைச்சிருக்காரு. வாழ்த்துக்கள். யாருன்னே தெரியாது, இருந்தாலும் நம்முடைய உறவு தெய்வேந்திரன்றது எங்கே இருந்தாலும் நம்ம ஒரு கால் பண்ணி ஒரு ஐடியா கேட்பன்ற ஒரு மனசு இருக்குது. அதனால நீங்கள் நல்லா வருவீங்க. எல்லா ஊர்லேயும் வந்து உறவின் முறை வந்து வலுப்படுத்துங்க. பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுங்க. இளைஞர்கள் வந்து அவன் என்ன சொல்கிறது நான் என்ன சொல்றது கேட்காதீங்க. அதே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை தொடராமல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உறவுமுறை வந்து பலப்படுத்தி நல்லா வந்து இளைஞர்கள் ஒரு வழிகாட்டியாக வந்து அந்த உறவின் முறை இருக்கணும், எதிர்ப்பாக இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.